ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திர அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகா விஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னிகா ராசி. இந்த கன்னிகா ராசியின் அதிபதி புதன் பகவான். இங்கில்தான் கன்னியில் புதன் பகவான் அதி உச்சம் அடைகின்றார். கீர்த்தி பெரியவராக இருந்தாலும் சிறியவராக இருந்தால் மூர்த்தி பெரியவர். அதியோக புத்திசாலியாக இருப்பவர்கள் இந்த கன்னிகா ராசியில் அவதாரம் எடுப்பவர்கள். உத்திரம் 2, 3, 4ஆம் பாகமும் அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த ராசியில் வருகின்றார்கள். இவர்கள் கண்ணியமானவர்களாகவும் கவர்ச்சியான காந்த கண்களை உடையவர்களாக அருமையான அன்பான இனிமையாய் பேசும் காரியம் சாதிக்கும் காரிய சாதனையாளராய் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் இந்த ஜூலை மாதத்தை பார்க்கும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் திடீர் பணக்கார யோகம், திடீர் வாகன யோகம், திடீர் வீடுமனை சிறச்சத்து யோகத்தை அமைக்கப் போகிறது. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு 4க்கும் 7க்குரிய குரு பகவான் 10 என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் இருந்து கொண்டு மிதுன ராசி இருந்தபடி 7வது பார்வையை 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய தனுர்மனையை பார்க்கும் பொழுது இந்த மாத காலகட்டத்தில் திடீரென வீடுமனை வாங்கக்கூடிய யோகமும், திடீர் பணவரவினால் திடீர் வாகன யோகம் வாங்கக்கூடிய யோகமும் திடீர் ஏற்படும். மேலும் இவருடைய 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு உடைய 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் இருந்து கொண்டு சூரியனும் குருவும் சேர்ந்து சிவராஜ யோகத்தில் அமைந்து திடீர் பதவி யோகத்தையும் சிலருக்கு கொடுத்து நாடாளி யோகத்தை தரப்போகிறார். இந்த கன்னிகா ராசியில் உதித்த புதன் பகவானை ஆதிக்கம் பெற்றவர்கள், புத்திசாலியான நிபுண யோகம் பெற்றவர்கள். மேலும் உங்கள் ராசிக்கு 3க்கும் 8 கூடிய செவ்வாய் பகவானே 12ஆம் இடம் என்று சொல்லி விரயத்தில் மறந்து திடீர் விபரத ராஜயோகத்தை கொடுத்து அரசாளி யோகத்தையும் சுறுசுறுப்பாக செயல்படும் ராஜயோகத்தை கொடுத்து பணபரவை தரப்படுகிறார். மாணக்கர்களுக்கு கல்வி உயர்ந்த ஸ்தானத்தை அடையக்கூடிய ராஜயோகத்தை இந்த காலகட்டத்தில் தருகிறார். உங்களுக்கு கண்டச்சனி என்று அழைக்கக்கூடிய சனீஸ்வர பகவானே உங்கள் வாழ்க்கையில் 5 கூடிய யோகாதிபதியாக வருவதால் அவர் கெண்டச்சனால் எந்தவித பாதிப்பும் இல்லை என்பதாலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் சனீஸ்வரர் வழிபாடு பண்ணுவது மிகவும் யோகம் தரும். முடிந்தால் திருநள்ளாறு சேத்திரம் சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு வரலாம். இல்லையெனில் திருத்துறைப்பூண்டி அருகில் உள்ள பொங்கும் சனீஸ்வரராக திருக்கொள்ளிக்காட்டில் இருக்கும் அப்பன் சனீஸ்வர பகவான் பானுமைந்தனை வழிபட்டு வரலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று மனதார அப்பன் பானுமைந்தனை நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது இந்த காலகட்ட திடீர் பணவரவினால் ராஜ்யம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஆறில் உள்ள ராகு அஷ்டலட்சுமி யோகத்தினால் குரு பகவான் உங்கள் நான்குடைய குரு பகவான் பார்க்கும் பொழுது திடீரென்று சிலருக்கு வாகன யோகமும் திடீரென்று பதவி யோகமும் நாடாளி யோகம் கொடுத்து அனைவரும் அசத்தக்கூடிய ராஜயோகாதிபதியாக நீங்கள் வந்துடுவீங்க. உங்கள் ரெண்டுக்கும் 9 கூடிய பாக்கியாதிபதி தனாதிபதி அறை சுக்கிர பகவான் மகாலட்சுமி 9இல் அமைந்து கொண்டு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கல முயற்சியினால் பணமும் திடீர் பணவரவும் லாற்றியவும் புதலியவும் கொடுத்து இந்த காலகட்டத்தில் திக்குமுக்காடும் அளவுக்கு பணம் வரப்போகுது. ஆக மொத்தத்தில் உங்கள் ராசிநாதனும் லாபத்தில் வரும்போது யோகத்தை தருகின்ற ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் அனைத்து நவக்கிரகங்களும் கன்னிகா ராசிக்கு மிகப்பெரும் ராஜயோகத்தை தந்திடும், மிகப்பெரும் தனயோகத்தையும் மனயோகத்தையும் தருகின்றாங்க. இந்த காலகட்டத்தில் லட்சுமி நரசிம்மரோடு கூடிய லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்வதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும் ஜெய் ஸ்ரீராம் என்று எழுதி வருவதும் உங்கள் வாழ்க்கையில் யோகத்தை கொடுக்கும். மேலும் அருகுள்ள பெருமாள் ஆலயம் சென்று 24 நெய் விளக்கு தீபம் இட்டு பெருமாளை ஓம் நமோ நாராயணா என்று சொல்லித்து வைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை எண்ணிலா செல்வம் பெற்று மிகப்பெரிய சாதுரியமான ராஜயோகம் பெற்று இந்த ஜூலை மாதத்துக்குள் நீங்கள் தனந்தர வருவது நிரசனமான உண்மை, உண்மை, உண்மை.